இது Navi's Diary. Working உமனோட life style and day routine பார்க்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது ஒரு மிடில் கிளாஸ் ஒர்க்கிங் மாமோட life style and day routine தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வெனஸ்டே vlog. Wednesday afternoon நான் என்ன பண்ணேன் அப்படின்றது தான் உங்களோட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி ரம்ஜான் அப்படின்றதுனால ஸ்கூல் அண்ட் காலேஜ் ரெண்டுமே லீவு. நாங்கள் மூணு பேருமே வீட்டில் தான் இருந்தோம். இன்றைக்கி மார்னிங் எங்கள் ரெண்டு பேருக்கும் வெண்பொங்கல் தான் செஞ்சுருந்தேன். நவி வெண்பொங்கல் சாப்பிட மாட்டா அப்படின்னு அவளுக்கு மட்டும் கொஞ்சம் அடமாவு இருந்தது, அதை ஊற்றி கொடுத்துட்டேன். இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சதுக்கப்புறம் ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு இப்போவே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ டைம் ஒரு லெவன் தேர்ட்டி இருக்கும். ஃபஸ்ட்டு பருப்பை நல்லா கழுவிட்டு அதை ஒரு குக்கரில் வேக வச்சிடலாம் அப்படின்ட்டு குக்கர் எடுத்துட்டேன். இன்றைக்கி ஈவினிங் கொஞ்சம் மளிகை சாமான் வாங்குறதுக்கு வெளியில் போகணும். அதனால கொஞ்சம் லஞ்சை சீக்கிரமாகவே முடிச்சுட்டு போகலாம் அப்படின்னு முடி நினச்சிட்டு இருந்தோம். இந்த கொத்தரங்காய் வாங்கி ஒன் வீக் ஆகுது. காம்பெல்லாம் கொஞ்சம் வீணாக போகிற மாதிரி இருக்குது. அதனால் இன்றைக்கி நான் இதை தான் சமைக்க போகிறேன். இதை நல்லா முனையெல்லாம் வெட்டிட்டு நல்லா கழுவிட்டு இதையுமே பொடி பொடியாக நறுக்கி குக்கரோடு வேக வச்சிட போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு பருப்பு காய் ரெண்டுமே ஒரே நேரத்தில் குக்கரில் வெந்துடும். மார்னிங் ஒரு ஒன் ஹவர்க்குள்ளே பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்சு ரெண்டுமே பண்ணணுன்றதுனால நான் யூஸ்வலாக காயை இந்த மாதிரி குக்கரில் வச்சுருவேன். சில கடினமான காயெல்லாம் டக்குன்னு வெந்துடும். அதனால தான் நான் இந்த முறையை ஃபாலோ பண்ணுறேன். எனக்கு இது ரொம்பவே கன்வீனியண்ட்டாக இருக்குது. நான் இந்த வெஜிடபிள் கட்டர் நான் ரொம்ப வருஷமாகவே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு இது ரொம்பவே வசதியாக இருக்குது. காலையில் ரொம்ப சீக்கிரமாக காய்களை கட் பண்ணுறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்குது. பண்ணிட்டேன். இதில் கட் பண்ணுறது ரொம்ப ஈஸி, கொஞ்சம் கழுவுறது மட்டும்தான் கஷ்டமாக இருக்கும். தேவையான அளவு ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சிடலாம். இருக்கு. நான் அதனால் இதை கத்தியை வச்சு குத்தி எடுக்க போகிறேன். எனக்கு எடுக்க இது மட்டும்தான் கொஞ்சமாக சிரமமாக இருக்குது. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு டவரால் வச்சு குக்கரில் வச்சிட போகிறேன். இப்போ எனக்கு ஒரே நேரத்தில் காய் பருப்பு ரெண்டுமே வெந்துடும். நான் இப்படி தான் வைக்க போகிறேன். இதுக்கு அளவான சின்ன குக்கர் என்கிட்ட இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்குது. குக்கரை மூடி விசில் போட்டு நான் அடுப்பில் வச்சிடுறேன். இப்போ இது வெந்து முடிக்கிறதுக்குள்ளே நான் அடுத்து சாம்பாருக்கு தேவையான காயெல்லாம் கட் பண்ண போகிறேன். இன்றைக்கு முள்ளங்கி சாம்பார் தான் பண்ண போகிறேன். ஸோ முள்ளங்கியை நல்லா தோலை செத்திடுறேன். நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி போட்ட விலாகில் காமிச்சிருந்தேன். நான் வெளியில் போயிருந்த போது வாங்கியிருந்த முள்ளங்கி தான் இது. எனக்கு நாலு முள்ளங்கி சேர்ந்து இருபது ரூபாய்க்கு கிடச்சிது. நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது, ரெண்டு மூணு நாள் ஆயும். இப்போ நான் முள்ளங்கியை நல்லா தோலை செத்திட்டு இதை தண்ணியில் கழுவிட்டு அதுக்கப்புறமா வெட்டிடுவேன். இதுக்கு சாம்பாருக்கு தேவையான பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாத்தையுமே ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வெங்காயத்தையும் தோலை உரிச்சாச்சு. இப்போ எல்லா காய்கறிகளையும் கட் பண்ணிடலாம். வெங்காயம் எனக்கு சாம்பாருக்கு வேணும்.
அது தவிர வெண்டைக்காய் பொரியலுக்கு வேணும். நான் இன்றைக்கி கீரையும் பண்ண போகிறேன். சாம்பாருக்கு மட்டும் கொஞ்சம் பெரிய பெரிய வெங்காயமாக கட் பண்ணிட்டேன். பொரியலுக்கும் கீரைக்கும் சேர்த்து நான் குட்டி குட்டியாக நறுக்கிட்டேன். ஒரு வெ ஒரு பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன். முள்ளங்கியையும் வட்ட வட்டமாக நறுக்கி வச்சுருக்கேன். இன்றைக்கி நான் கீரையாக கடைய தான் போகிறேன். எனக்கு சிறுகீரை இருந்தது, அதனால இந்த கீரையை காம்பை மட்டும் கிள்ளிட்டு மற்ற முழுசாக யூஸ் பண்ணிக்க போகிறேன். விசில் வந்துட்டுருக்கு. கீரையை சுத்தம் பண்ணியாச்சு. இது நான் ஒரு வடிகட்டியில் போட்டு நல்லா அலசிடுவேன், ஏன்னா அடியில் மண் இருக்கும். இப்போ ஒரு கடாயை வச்சு அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு மூணு சிகப்பு மிளகாவை போட்டு அலசி வச்ச கீரையுமே போட்டுடலாம். கொஞ்ச நேரம் நல்லா கீரை வெந்துடட்டும். கீரை ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே இது நல்லா வெந்துடும். இப்போ பார்க்குறதுக்கு க தண்ணி கம்மியாக இருக்க மாதிரி தெரியும், ஆனால் அது ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே சரியாக இருக்கும்.
இப்போ உங்களுக்கே வித்தியாசம் தெரியுதா? தேவையான அளவு தண்ணி வந்துருச்சு. இப்போ கீரை நல்லா வெந்துருச்சு. இது இப்போ இந்த அடுப்பை கொஞ்சம் நேரம் ஆஃப் பண்ணிவிடுவோம். அது கொஞ்சம் ஆறட்டும், அப்போ தான் கடையிறதுக்கு வசதியாக இருக்கும்.
இப்போ குக்கர் நல்லா விசில் ஆறிடுச்சு. இதை எடுத்துருவோம். காய் வெந்துருச்சு, அதையுமே எடுத்து வெளியில் வச்சுருவோம். படு பருப்பும் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நான் குக்கரில் வைக்கிற சாம்பார் தான் செய்ய போகிறேன். குக்கர் சாம்பார் எனக்கு ரொம்ப சீக்கிரமாகவே முடிஞ்சிரும். பருப்பை நல்லா கடைஞ்சி எடுத்து வச்சிடலாம்.
இப்போ அடுப்பை ஆன் பண்ணி கடாயை வச்சிடலாம் அடுப்பில். இப்போ இந்த கடாய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி இதில் கடுகு, சீரகம், வெந்தயம் மூணையும் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக பெருங்காயம் போட போகிறேன். அதுக்கப்புறம் வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகா ரெண்டையும் போட்டு நல்லா தாளிக்க போகிறேன். இது நல்லா கலர் மாறினதுக்கப்புறம் முள்ளங்கியும் போட்டு அதையுமே கொஞ்சம் வதக்கிட்டு தண்ணி ஊற்றி இதை நான் குக்கரில் ஊற்றிட போகிறேன். இப்போ சாம்பாருக்கு தேவையான மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொஞ்சமாக ரெட் சில்லி பவுடர், உப்பு இதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் கருவேப்பிலை பொடி வச்சுருக்கேன், அதையுமே கொஞ்சம் போட்டுட்டு புளியை கரைச்சி இதில் ஊற்றிடலாம். இதுக்கப்புறம் வேக வச்சுருக்க பருப்பையும் எடுத்து இதில் ஊற்றிட்டு இதை நல்லா கிண்டிட்டு குக்கரை மூடி ஒரு ஒரு விசில் வந்தாலே போதும். லஞ்சுக்கு தேவையான சாம்பார் நான் இப்படி தான் செய்வேன். எனக்கு ரொம்ப சீக்கிரமாகவே இது ரெடி ஆகிடும். இப்போ கீரைக்கு தேவையானதை தாளித்து எடுத்துடலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிய விடுறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் வெங்காயத்தை தாளிச்சுக்கிறேன். உங்களுக்கு சிவப்பு மிளகா வேணும்னா அதையும் போட்டுக்கோங்க, இல்லை பச்சை மிளகா வேணும்னாலும் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை இதை நல்லா தாளித்து ஒரு பாத்திரத்தில் கொட்டிடுவோம். அதுக்கப்புறம் காய்க்கு தேவையான தாளிப்பு பண்ணிடலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயத்தை தாளிச்சிட்டு வெந்திருக்க காயை எடுத்து இதில் கொட்டிடலாம். இதில் கொஞ்சமாக உப்பு, மஞ்சள் பொடி, உங்களுக்கு வேணும்னா மிளகாத்தூள் அதையும் போட்டுட்டு கருவேப்பிலையும் போட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் காயுமே ரெடி ஆகிடும். தேங்காவிலும் தேங்காய் போட்டாலும் நல்லாயிருக்கும் இதில். இப்போ குக்கர் நல்லா விசில் வந்துட்டுருக்கு. இந்த நேரத்தில் நான் கீரையை அரைக்க போகிறேன். கீரையை கடைய தான் போகிறேன் இன்றைக்கி. அதனால் வெந்த கீரை, சிவப்பு மிளகாய் அதோட உப்பு சேர்த்து ஒரு சுற்று மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க. கீரை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ தாளிச்சதை இதில் கொட்டிடலாம். நான் ரெண்டு விதமாக கடைவேன். இன்றைக்கி வெங்காயம் போட்டு தாளிச்சிருக்கேன். இதை நான் கடையிறதுக்குள்ளவே குக்கர் வந்து ரெடி ஆகிடுச்சு. சாம்பார் வந்துட்டுருக்கு. அடுத்து இன்னொரு குக்கரில் நான் சாதத்துக்கு தேவையான அரிசியை தண்ணி ஊற்றி களைஞ்சிட்டு தே வேகிறதுக்கு தேவையான தண்ணியை ஊற்றி குக்கரை அடுப்பில் வச்சு விசில் மூடிடலாம். இப்போ நான் சமைச்சிட்டு இருக்கும்போது கிச்சன் இப்படி தான் இருந்தது. இந்த குக்கர் ரெண்டு விசில் வர்றதுக்கு முன்னாடியே அடுப்படியும் க்ளீன் பண்ணிடலாம். சாம்பார் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பார்த்தா உங்களுக்கே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த சாம்பார் ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி மட்டும் நான் போட்டுடுவேன் எப்போவுமே. கொத்தமல்லி இல்லை, அதனால் கருவேப்பிலை மட்டும் போட்டேன். இன்றைக்கி ஆஃப்டர்நூன் எங்களுக்கு எனக்கு இப்படி தான் போச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.